ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் என்னை அவமதித்து விடாதே என் குழந்தையே. இதை முழு மனதோடு முழுமையாக கேள், உனக்கு அனைத்தும் பலிக்கட்டும். நான் உன்னோடு துணையாக இருப்பேன் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, ஒருவரை வாழ வைப்பதை விட ஒருவரை அழிக்க நினைப்பதுதான் இங்கு அதிகமான நபர்கள் இருக்கின்றார்களே பிள்ளையே. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? அதைத்தான் பார்த்து கொண்டுதான் நான் இங்கு இருக்கின்றேன் என் தங்கமே. நாலாபுறங்களிலுமே எதிர்ப்புதான் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. ஒரு காரியத்தை கையில் எடுத்து அது நடக்க வேண்டும் என்று முன் அதற்கான முழு முயற்சியையும் போட்டு உன்னால் முடிந்தவரை அலைந்து அந்த காரியத்தை வெற்றியடைய செய்யும் அந்த நேரத்தில் கை தட்டியது போல கீழே விழுந்து உடைந்த பானை போல அந்த காரியத்தில் நீ தோல்வியை காணும் ஒவ்வொரு முறையும் உன் மனம் இப்பொழுது வெறுப்பைத்தான் சேர்த்து கொண்டு இருக்கின்றது. வெறுப்பாகத்தான் உனக்கு வாழ்க்கை போய்கொண்டிருக்கின்றது என் தங்கமே. இந்த வாழ்க்கையை நினைத்து என்னை வாழ்க்கை இது, என்ன வாழ்க்கை இது, இத்தனை முறை தோல்விகளையே சந்திக்கின்றோமே, வெற்றியை பார்த்து விடலாம் என்று நானும் முயற்சிகளை கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் மேலும் மேலும் வெற்றி எனக்கு கிடைக்காமல் தோல்விகள்தான் அதிகமான அளவு எனக்கு பரிசாக கிடைத்து கொண்டே இருக்கின்றது. என் வாழ்க்கையை நான் தோல்விகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கின்றேன். எனக்கும் வெற்றிகளை காண வேண்டும். அதை நான் அடைந்து அனைவரும் முன்னில் என் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று அந்த காரியத்தை நான் எடுக்கும் ஒவ்வொரு முறையும் அதற்கான முழு முயற்சிகளையும் போட்டு முழு உழைப்பையும் போட்டு கண்ணீர் வேர்வை என பல சிந்தி நானும் அலைந்து திரிகின்றேன். ஆனால் வெற்றி என்ற ஒன்று மட்டும் நான் என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் பார்க்க முடியாத ஒரு அதிசயமாகவே இருக்கின்றதே. ஏன் இப்படி எனக்கு மட்டும் என் வாழ்க்கை தோல்வியை நிலையவே சந்தித்து கொண்டிருக்கின்றது எதற்கு என்றுதானே நீயும் சுற்றி இருக்கும் ஒவ்வொரு அனைவருமே உன்னை பார்த்து சிரிக்கும்படி ஆகிறது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அனைவருமே சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். என் வாழ்க்கை இப்படி முடிந்துவிடக்கூடாது என்று நீயும் கவலையில் ஆழ்கின்றாயே. எனக்கு பிறகு வரும் என் பிள்ளைகளுக்காவது இந்த கர்ம வினையை பரிசாக கொடுத்துவிடக்கூடாது, இந்த எதிரிகளை பரிசாக கொடுத்துவிடக்கூடாது, இவர்களை எல்லாம் என்னோடு அழைத்து விட வேண்டும், என் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாயா என் தங்கமே? என்றும் உன் வருத்தத்தை தெரிந்து கொண்டுதான் நான் உன்னோடு நின்று கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே. உனக்கு துணையாகவும் உனக்கு பாதுகாப்பாகவும் உனக்கு பக்க பலமாகவும் உன் தாய் நானே இருக்கின்றேன் என் குழந்தையே. உன்னுடைய கர்ம வினைகளை காரணமாகத்தான் உன் வாழ்க்கையில் சேர்ந்து கொண்டே இந்த எதிரிகளை அழிக்க நான் படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த தாய் அனுதினமும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றேன். வாழ்க்கையில் இருக்கும் மொத்த கர்ம வினைகளும் தொலைந்து உனக்கு விடிவு காலம் வர வேண்டும். தொலைங்கும் வரை நான் ஓய மாட்டேன் என் பிள்ளையே. இந்த கர்ம வினை உன்னை விட்டு ஒழியும் வரை உன் தாய் நான் ஓய மாட்டேன் என்பது உறுதியான வாக்கு. இந்த தாயின் முழு மனதாக உனக்கு கொடுக்கும் வாக்கு என் பிள்ளையே. தெய்வத்தை கூட வணங்க விடாமல், நல்ல காரியங்களுக்கு கால் எடுத்து வைக்க விடாமல் ஆபத்து நிலையிலேயே உன்னை நடத்தி பார்க்கும் இவர்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். முடிந்தால் தோல்விகளையும் வேதனைகளையும் கண்ணீரையும் பரிசாக கொடுத்து கொண்டே இருக்கின்றதே இந்த கர்ம வினையை. எதிரியும் கர்ம வினையோடு கைகோர்த்து கொண்டு இதுதான் நேரம் என்று எதிரி கொடுக்கும் தோல்விகளை அதிகமாக்கிக் கொண்டே போகிறார்கள். தனியாக நின்று என்னை ஒன்றும் பண்ண முடியாது என்று தெரிந்த அவர்கள் இப்பொழுது கூட்டமாக சேரப்போகின்றார்கள். என்னுடைய துணை உனக்கு இருக்கக்கூடாது, தனிமையில் நின்றால் இது எதுவும் நடக்காது என்று தெரிந்து கூட்டம் போட போகிறார்கள் என் தங்கமே. உன்னை அழிக்க என்னை உனக்கென்று நிற்க விடாமல் செய்யும் காரியங்கள் இதுவாக இருக்கும் என் குழந்தையே. அதற்காகத்தான் இந்த தாய் சொல்ல வருவதை நீ மறுத்துவிட்டால் அவர்களுக்கு இன்பம் அதிகமாகிவிடும் என்று ஒவ்வொரு முறையும் கூறுகின்றேன். என்னை நீ அலட்சியம் செய்யும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு ஆபத்தை நீயே சம்பாதித்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே.
அவர்கள் கூட்டமாக சேர்ந்து இப்பொழுது ஒரு காரியத்தில் இறங்கி இருக்கின்றார்கள் பிள்ளையே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் தங்கமே உன்னையே என்னையோ செய்து பார்த்து விட்டார்கள், சோதித்து முடித்து விட்டார்கள். சிறிது அளவில் வேதனைப்பட்டாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுகின்றாய். அவர்கள் பெரும் அளவில் ஆபத்தை கொடுக்க வேண்டும் என்று செய்வினைகளை நான் குறைத்து கொண்டு உன்னால் அனுபவிக்கக்கூடிய அத்தனையும் உன்னால் அனுபவிக்க முடிந்த வரைதான் வேதனைகளை கொடுத்து அதில் இருந்து உன்னை நான் காப்பாற்றி விடுகின்றேனே என் குழந்தையே. அவர்கள் நினைத்தது வெகு காலமாக நடக்கவில்லை, இது நடக்கவில்லை என்று வேறு என்ன நடக்கிறது என்று உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றார்கள். எதனால் நீ தப்பித்து கொண்டே இருக்கிறாய் என்று. இதனால் இவர்கள் முடிவெடுத்து உன் என்ன தெரியுமா, உனக்கான முடிவை எடுத்திருக்கிறார்கள். அது என்ன தெரியுமா? ஒரு கையில் மட்டும் தட்டினால் ஓசை வராது. பல கைகள் சேரும்போது ஓசையும் பெரிதாகும், சத்தமும் பெரிதாகும், சக்தியும் பெரிதாகும் என்று தெரிந்து கொண்டார்கள். அதனுடைய வீரியமும் அதிகமாக இருக்கும். செய்யும் காரியத்தின் விளைவும் உடனடியாக உன்னை வந்து சேரும். அதை பார்த்து இன்பம் காணலாம் என்று முடிவெடுத்து ஒரு செயலை செயல்படுத்தி இருக்கின்றார்கள் பிள்ளையே. நான் முதலேயே தெரிந்து உன்னிடம் அனைத்தையும் கொண்டு வந்து உன் செவிகளில் போட்டு விடுகின்றேனே. எதுக்காகவும் இருந்தாலும் அப்படித்தான். இப்பொழுது இதையும் நீ தெரிந்தே தீர வேண்டும் என்று எண்ணத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே, என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முழுமையாக வீழ்த்தி உன் குடும்பத்தையும் இல்லாமல் பண்ணிவிடலாம் என்று அவன் துடித்து கொண்டிருக்கின்றான். உங்களை அழிக்க அவன் ஒரு குழுவாக சேர்ந்து அவர்கள் ஒரு இடத்திற்கு சென்று அமாவாசையில் கூட்டமாக சேர்ந்து கைகோர்த்து உனக்கு ஒரு காரியத்தை கொடுத்துவிட வேண்டும் என்ற அளவிற்கு, அதுவும் உனக்கு பலமான அடியாகவே இருக்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து அவர்கள் செய்கின்ற அத்தனையும் இந்த தாயின் மனதை உடைத்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே. அவர்கள் திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. அவர்களின் திட்டத்தை அழிக்க உன்னுடைய உதவி வேண்டும் என்றுதான் இப்பொழுது உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உன் செவிகளில் இதை போட்டுவிட வேண்டும் என்று வந்த என்னை அலட்சியம் செய்து விடாதே. இன்றிலிருந்து நீ கவனமாக இரு. எந்த ஒரு செயலிலும் கவனமாக ஈடுபட வேண்டும் பிள்ளையே. எப்படி எத்தனையும் மாறி இந்த காரியத்தில் அவர்கள் இறங்கி இருக்கின்றார்கள். எத்தனையோ செய்து செய்து உனக்கு அதீத பலமாக இப்பொழுது ஒன்றை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நானும் பார்த்து விடுகின்றேன். அம்மாவாசைதான் நீ கூறி வைத்திருக்கின்றாய் என்று நானும் அவர்களை கண்ணோக்கி கொண்டும் பார்த்து கொண்டுமேதான் கண்விடாமல் இருக்கின்றேனே. கவலைப்படாதே, எதுவாக இருந்தாலும் உன்னை தேடி வரும் என்னை மட்டும் நீ அவமதித்து தள்ளிவிட்டு போய்விடாதே. இந்த Deiva Vakku எப்பொழுது நீ கேட்டாலும் நீ முழுமையாக கேள் என் தங்கமே. உன்னை காப்பாற்ற வரும் இந்த அன்னையை நீ நிராகரித்து விடாதே என்றுதான் உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் எதிர்பார்க்கின்றது. நீ என்னை எப்பொழுது அவமதிப்பாய் என்றுதான் என் தங்கமே என்பதை புரிந்து கொள். இதை புரிந்து கொண்டு இந்த அன்னையின் வாக்கை முழுமையாக கேள். உன்னை அடிக்கடி நொடிக்கு நொடி கவனித்து உன்னை காப்பாற்றி உன்னோடு கைகோர்த்து நிற்கின்றேன் என் தங்கமே. நான் உனக்கு எந்த ஒரு பாதகத்தையும் வர விடமாட்டேன். உன்னை எந்த ஒரு ஆபத்தும் நெருங்க விடமாட்டேன். உனக்கு காவலனாகவும் உனக்கு காப்பவராகவும் நானே இருந்து உன்னை முழு மூச்சாக பார்த்து கொள்வேன் என் தங்கமே. என்னை நம்பி இருக்கும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். உன்னை காப்பாற்றி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வது இந்த தாயின் கடமை என் தங்கமே. என்னை நம்பிய உனக்காக இந்த தாய் அனுதினமும் அவர்களை பார்த்து அவர்களின் வீரியத்தை குறைத்து உன்னால் தாங்க முடிந்த வேதனையை மட்டுமே கொடுக்கின்றேன். இனி வரும் காலங்களையும் அதையும் கொடுத்து அவர்கள் உனக்கு கொடுக்க நினைத்ததையும் அவர்களிடமும் திருப்பி அனுப்பதற்கான வேலைகளை உன் தாய் அயராது செய்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நான் இருக்கின்றேன். உன்னை முழுமையாக காத்து வைத்து உன்னை பத்திரப்படுத்தி உன் வாழ்க்கையை சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இன்பமும் நிறைந்ததாக மாற்றி தருவேன் என் குழந்தையே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.